கேரளாவில் ஏழு பேரை திருமணம் செய்து மோசடி செய்த பெண் திருவனந்தபுரம் அருகே பஞ்சாயத்து உறுப்பினரை திருமணம் செய்து அடுத்த மோசடிக்கு தயாரான போது கைது செய்யப்பட்டார். கோட்டயம் மாவட்டம் காஞ்சிரமட்டம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயது ரேஷ்மாவுக்கு இரண்டு வயதில் குழந்தை உள்ளது. இவர் ஏற்கனவே ஏழு பேரை திருமணம் செய்து மோசடி செய்துள்ளதும் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்பு ஒருவரை திருமணம் செய்து கொண்டதற்கான ஆவணங்களும் அவரது பையில் இருந்தது கண்டறியப்பட்டது. இந்த நிலையில் ஆரிய நாட்டை சேர்ந்த பஞ்சாயத்து உறுப்பினர் ஒருவரை மேட்ரிமோனியல் விளம்பரம் மூலம் திருமணம் செய்ய முயன்றபோது பிடிபட்டார். ஒவ்வொரு திருமணத்திற்கு பின்பும் அங்கிருந்து நகைகள் மற்றும் பணத்தோடு தலைமறைவாகி வேறு இடங்களுக்கு செல்வதை ரேஷ்மா வாடிக்கையாக வைத்திருந்த நிலையில் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பெங்களூரு கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் கர்நாடகா மாநில கிரிக்கெட் சங்க நிர்வாகிகள் குற்றப்பத்திரிகையில் சேர்க்கப்படுவார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்தின் போது கூட்டத்தை கட்டுப்படுத்த தடுப்புகள் அமைப்பது, போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படாமல் நிகழ்ச்சியை நடத்துவது, அசம்பாவிதம் நிகழ்ந்தால் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் உட்பட பத்தொன்பது நிபந்தனைகள் விதிக்கப்பட்டன. இவை மீறப்பட்டதால் கர்நாடகா கிரிக்கெட் சங்கம் மீது நடவடிக்கை பாயும் என கூறப்படுகிறது. இந்த சூழலில் பெங்களூரு கோர சம்பவத்திற்கு பொறுப்பேற்று கர்நாடகா கிரிக்கெட் சங்க செயலாளர் சங்கர் மற்றும் பொருளாளர் ஜெயராம் தங்களது பொறுப்பை ராஜினாமா செய்தனர். மேலும் கூட்ட நெரிசலில் காயமடைந்த வேலு என்பவர் அளித்த புகாரில் ஆர்சிபி அணி நிர்வாகம் மீது மூன்றாவது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஆர்சிபி நிர்வாகம் தரப்பில் அனுமதி இலவசம் என்று கூறியதாலேயே தான் அங்கு சென்றதாகவும், நுழைவு வாயில் ஆறில் போதுமான பாதுகாப்பு வசதிகள் செய்யாததால் கூட்டத்தில் சிக்கி தான் காயமடைந்ததாகவும் குறிப்பிட்டார். இதன் பேரில் ஆர்சிபி நிர்வாகம் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரான டிஎன்ஏ ஏஜென்சி மற்றும் கர்நாடகா கிரிக்கெட் சங்கம் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.